சோழர் படைகளின் ஆயுதங்கள். கைக்கொள் படை அல்லது கைப்படை இரண்டு வகையாக இருந்தது. முதலில் கைவிடுபடை. இது எய்படை, எறிபடை என இரண்டாக இருந்தது. எய்படை எய்படை என்பது ஆயுதங்களால் எய்யும் படை. அவர்கள் பயன்படுத்திய ஆயுதங்கள் அம்பு, சன்னகம், கவண்டை போன்றவை. எறிபடை எறிபடை என்பது எறியும் ஆயுதங்கள். விட்டேறு, குந்தகம், தோமரம், எரிகை போன்றவை அவர்கள் பயன்படுத்திய ஆயுதங்கள். கைவிடாப்படை கைவிடாப்படை குத்துப்படை எனப்படும். குத்துப்படை குத்தும் ஆயுதங்கள் வேல், குத்துவாள், சூலம் போன்றவை. வெட்டுப்படை அவர்கள் பயன்படுத்திய வெட்டும் ஆயுதங்கள் வாள், கோடரி போன்றவை. அடுபடை அடிக்கும் ஆயுதங்கள் தண்டு, தண்டம், உலக்கை போன்றவை அடுபடை பயன்படுத்திய ஆயுதங்கள். தடுபடை வரும் படையை தடுத்து நிறுத்த உதவும் ஆயுதங்கள் சிடுகு, தோல், மாவண்ணம் போன்றவை. கைக்கொள்ளாப்படை வெறும் கைகளால் போரிடும் களரி முறை. ஆயுதங்களின் பெயர்கள்: துப்பு நுட்பமாக பயன்படுத்தும் கருவி. தானை தலைமையேற்போர் பெறும் ஆயுதங்கள். படை கொலைக்கு பயன்படுத்தும் ஆயுதம். எக்ககம் எஃகில் உருவாக்கும் அனைத்தும். ஏதி எதையும் துண்டாக்கும் ஆயுதங்கள். கார்த்திகை தீ உமிழும் ஆயுதங்கள். கூர்த்திகை கைக்கொள்ளும் அளவிலான கூரிய ஆயுதங்கள். மேதி எருமை பலம் கொண்ட தடுப்பு ஆயுதம். அரிக்கும் ஆயுதம். கடுமுள் கூர்மையான முள் கொண்ட ஆயுதம். கடுமுள் கழுவில் முள் போன்றவை. வள், வரி, வசி, வை, அள், பூ, ஆர் ஆயுதங்களின் கூர்மையான பெயர்கள். கரு ஆயுதத்தின் பல். களி ஆயுதப்பிடி. அடைப்பம் போர்க்கருவிகள் வைக்கும் பை. ஆயுத உறை தடறு, பறையுறை, புட்டில், துதி. தோலாலும் எக்காலும் ஆனவை இந்த ஆயுத உறைகள். காரோடன் ஆயுத உறை செய்வோன். ஆயுத வகைகளில் சில: தளி, தளிமம் பரந்த தடிப்பான வாள். எரிமுத்தலை நெருப்பினை கொண்ட சூலம். சிறு சூலம். முகவார்த்தடி முகப்பு முகவார் சூலம். முத்தலை கழுவேல். உடம்பிடி. ஞாங்கர் சக்தி எக்ககம் குந்தம். ஏந்திழை முகட்டுவேல். முத்தகம் அயில் அயில்வேல் நீள் இலை எக்கம். இப்படி போகிறது பழங்கால போர்க்கருவிகளின் பட்டியல்.